திருப்படல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்றிலிருந்து எட்டு முடிய ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றி நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றி என் நினைவுகளை எல்லாம் தொலைகளிலிருந்து உயித்துணர்கின்றே நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளே என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றே எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றே முது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றே என்னை பற்றியவும் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாய் உள்ளது அது உன்னதமானது என் அறிவுக்கு எட்டாதது முது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும் முது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும் நான் வானத்திற்கு ஏன் சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றே பாதாளத்தில் படுக்கையை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றேன்